CJ Rajkumar, ஒளிப்பதிவாளர். திரை ரசிகர்களுக்கும் சினிமாவை தொடர்ந்து திரையரங்குகளை போய் பார்த்துட்ருக்கிற ரசிகர்களுக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சியான ஒரு செய்தி வந்து இப்போ வந்து வெளியாகிருக்கு. என்ன அப்படின்னா, நாம் வந்து ஒரு விஷயத்தை நினச்சிட்டு இருக்கிறோம், இது நடக்காதுன்னு, அது நடந்தே தீருன்ற மாதிரி இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஏன்னா இதுக்கு முன்னாடி கூட பல பேர் என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, சார் ஃபிலிமில் வந்து நீ வந்து ஃபிலிமில் ஷூட் பண்ணுவாங்களா இந்தியாவில் அப்படின்னு நான் வந்து என்கிட்ட நிறைய பேர் கேட்குறது உண்டு. நான் கேட்கும்போது சொன்ன பதில் என்னென்னா, கண்டிப்பாக வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஹாலிவுட்டில் பெரிய பெரிய படம்லாம் ஃபிலிமில் தான் வந்து ஷூட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்குரிய சாத்தியக்கூறுகள் வந்து இருக்குது. ஒரு பெரிய இயக்குனர்கள் ராஜமௌலி, மணிரத்னம், இவங்க எல்லாருமே, சங்கர், இவங்கெல்லாம் நினச்சாங்கன்னா இந்தியாவிலையும் ஃபிலிமில் வந்து ஷூட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஷூட் பண்ணுறது ஃபிலிமாக இருந்தாலும் படம் வந்து டிஜிட்டலாக தான் ரிலீஸ் பண்ணப்படும். ஏன்னா தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா முழுவதும் எல்லா தியேட்டருமே வந்து டிஜிட்டல் மயமாயிருச்சு. ஏறத்தாழ 10 ஆண்டுகள் உங்களுக்கு வந்து பிரிண்டில் வந்து படம் பார்க்கறது வந்து டோட்டலாகவே அப்சல்யூட்டாக வந்து நின்றுச்சுன்னு நம்ம சொல்லலாம். 10 ஆண்டுகள் மேலே சொல்லலாம். மெயினாக இப்போ ஒரு செய்தி என்ன அப்படின்னா, வர்ற 23ஆம் தேதி, இந்த பிப்ரவரி 23 கமலா திரையரங்கில் காதலுக்கு மரியாதை, விஜய் நடித்துள்ள காதலுக்கு மரியாதை திரைப்படத்தை வந்து மெயின் ஸ்க்ரீனில் வந்து ஃபிலிம் ப்ரொஜெக்டரில் ஃபிலிம் பிரிண்டில் வந்து படத்தை ஸ்க்ரீன் பண்ண போகிறாங்கன்றது தான்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
அதே போல் இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கிறது. GK cinemas அவங்க வந்து தேவி கருமாரி தியேட்டரில் வந்து அவங்களுக்கு வந்து இன்னைக்கு 4K Christie projector, digital projector வச்சுருக்கிறாங்க. அவங்களும் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்கக்கிட்ட மிக தரமான ஃபிலிம் ப்ரொஜெக்டர் நல்ல கண்டிஷனில் இருக்கிறதுனால என்னென்ன படம் நல்ல நல்ல பிரிண்டில் இருக்கோ அதை தொடர்ந்து வந்து வெளியிடப் போவதாக அறிவித்திருக்கிறார்கள். இது வந்து உண்மையில ஷபாஷ், பிரமாதமான ஒரு செய்தி. ஏன்னா ஃபிலிமில் வந்து பிரிண்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு இது ஆக்சுவலாக எனக்கே மறந்து போச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஏறத்தாழ 10 வருடங்கள் ஆகிவிட்டதுனால உங்களுக்கு வந்து ஒரு பிரிண்ட் ஃபார்ம்ல இருந்து நம்ம ஒரு படத்தை வந்து பார்க்குற அனுபவம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் வந்து நமக்கு ஒரு இதாகிடுச்சு. அதே மாதிரி 2K kids அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வாய்ப்பே இது, அவங்களுக்கு அந்த வாய்ப்பே இது வரைக்கும் கிடைக்கல. நிறைய வந்து ஒரு சினிமோட்டோகிராஃபி யங் ஸ்டூடெண்ட்ஸ், அதே மாதிரி ஒரு அப்கமிங் கேமராமேன், இவங்கெல்லாம் வந்து கேட்பாங்க, சார் பிரிண்டில் வந்து எப்படி சார் இருக்கும் படம் பார்க்குறது அப்படின்னு. முதல் ஒன்று வந்து ஃபிலிமில் வந்து எப்படி படம் எடுக்கிறதுன்னு கேட்பாங்க. அடுத்தது ஒரு ரிலீஸில் வந்து பிரிண்டில் பண்ணால் எப்படி இருக்கும், அது சாத்தியக்கூறு இருக்கா அப்படின்னா சாத்தியக்கூறு இல்லைன்னு சொல்லி சில நாட்களுக்கு முன்னாடி கூட நான் சொன்னேன் இது வாய்ப்பு இல்லைன்னு. என்ன அதிசயமோ என்ன மாயமோ தெரியல, திடீர்னு எப்படி இவர்களுக்கு இந்த தாட் ப்ராசஸ் வந்துச்சு அப்படின்றது வந்து எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆனாலும் இது எப்படி வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சமீப காலமாக கமலஹாசன், மணிரத்னம் அவங்களுடைய திரைப்படங்களை வந்து பாதுகாக்கிற ஒரு இதாக ரெஸ்டரேஷன் ஒர்க்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நல்ல பிரிண்ட்டு, அவங்க பழைய படங்களில் இருக்கிற நல்ல பிரிண்ட்டுகளை வந்து இப்போ டிஜிட்டைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு 8K 12Kக்கு. இப்போ வந்து ஹே ராம் திரைப்படம் வந்து 12K ரெசல்யூஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஜிட்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க. பிரிண்டிலிருந்து 12Kக்கு வந்து அவங்க வந்து இப்போ 8Kலேருந்து 12K பண்ணியிருக்கிறாங்க. உலகத்தில் வந்து முதல் முறையாக ஒரு 12K ரெசல்யூஷனில் வந்து ஒரு டிஜிட்டலாக வந்து ஹேராமை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்தியா முழுவதும் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கெங்கெல்லாம் நல்ல ரிலீஸ் பிரிண்ட் இருக்குது அப்படின்றத வந்து இப்போ தேடுற வேலைகளை வந்து முடுக்கி விடப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அநேகமாக அதனுடைய தொடர்ச்சியாக தான் தியேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா பல தியேட்டர்களில் இப்போ நீங்கள் வந்து ஃபோரம் மால் போனாலும் இல்லை விருகம்பாக்கம் ஐநாக்ஸ் போனாலும் சினிமா ப்ரொஜெக்டரை வந்து முன்னாடி வந்து ஒரு காட்சி பொருளாக வச்சுருக்கிறாங்க. எல்லாரும் போய் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. சினிமா ப்ரொஜெக்டருக்கு முன்னாடி நின்று ஒரு அட்டகாசமாக ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி பல ஊர்களில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்தந்த தேட்டருக்காரங்க அந்த ப்ரொஜெக்டர் விற்காம என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அவங்க தேட்டருக்கு வந்து இது ஒரு காட்சி பொருளாகவே அவங்க வந்து வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இது ஒரு மானுமெண்ட்டாக பாதுகாத்துட்டு வர்றாங்க. உண்மையாகவே அது பாராட்டக்கூடியது தான். இப்போ என்னாச்சுன்னா, அந்த மானுமெண்ட்டாக பாதுகாக்கப்பட்ட ப்ரொஜெக்டரை ஆப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ பழைய நல்ல படங்கள், திரைப்படங்கள் வந்து நல்ல பிரிண்டில் இருக்கிறத வந்து வந்து பார்க்க போகிறோம். விலையும் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஃப்ளாட்டாக வந்து 50 ரூபா தான். ஒரு அந்த திரைப்படங்களை வந்து 50 ரூபாய் கட்டணத்தில் வந்து நம்ம கண்டுகளிக்கலாம் ஏசி தியேட்டரில் போய். அதே மாதிரி ஒரு பிரிண்டில் வந்து ஒரு படம் எப்படி இருக்குது அப்படின்ற பார்க்குற அனுபவமும் கிடைக்கும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பிரிண்டில் வந்து ஒரு அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. பிரிண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேய்மானம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு பிரிண்ட் வந்து ரொம்ப காலம் நீண்ட காலம் ஓடிச்சுன்னா, ஒரு 40-50 நாள் ஓடும்போது என்ன ஆகுன்னா, மெதுவாக வந்து அந்த பிரிண்ட் வந்து சில நேரம் ஹேண்ட்லிங்னால ஸ்க்ராச்சஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ முதல் நாள் நீங்கள் பார்க்குற அந்த பிரிண்ட் குவாலிட்டி வந்து 50வது நாளில் இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஆனால் இன்றைக்கி 50 நாள் எங்கே திரைப்படங்கள் ஓடுது? வந்தாலே அதனோட லைஃபே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து அது சாத்தியக்கூறுகள் இருக்குது. பிரிண்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு படத்தை வந்து ஒரு 1 வீக்குக்கான, ஏன்னா அப்போல்லாம் வந்து படம் 50 நாள், 100 நாள், 200 நாள் ஓடும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா 50 நாளுக்கு அப்புறம் வந்து பிரிண்ட்டை மாற்றுவாங்க, புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வந்து. அப்போ ஒரு போஸ்டரே ஒட்டுவாங்க, புத்தம் புதிய காப்பி அப்படின்னு. ஸோ ஆடியன்ஸுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, பழைய பிரிண்ட்டு கிடையாது, இது புது பிரிண்ட்டு அப்படின்ற மாதிரி போஸ்டர்கள் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ பிரிண்டில் வந்து என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, உங்களுக்கு ஒரு ஃபிலிம் இருக்கும், அந்த ஒரு டிரான்ஸ்பேரண்ட் இதில் வெளிச்சம் வந்து ஊடுருவி நீங்கள் அதை போய் நீங்கள் தியேட்டரில் ஸ்க்ரீனில் வந்து வருது. அந்த ஊடுருவி வரும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய தன்மை வந்து இப்போ நம்ம பார்க்குற டிஜிட்டல் ப்ரொஜெக்ஷன் படங்களுக்கும் நிச்சயமாக ஒரு கேரக்டர் வைஸ் ஒரு வேறுபாடு இருக்கும் மெயினாக. ஸோ உங்களுக்கு எப்படின்னா வேறு மாதிரி ஒரு அனுபவத்தை நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். சவுண்டில் பொறுத்தளவு பிரிண்ட் இருக்கிற காலகட்டத்தில் டிடிஎஸ் கூட உங்களுக்கு வந்து படம் வந்து டிஸ்கில் ப்ளே ஆகிற ஃபார்மேட் வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து சவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மாறுதல் இருக்காது. இன்றைக்கி இருக்கிற டிடிஎஸ்லேயே மாதிரி தான் பிரிண்ட் இருக்கிறப்போ என்ன பண்ணாங்கன்னா சவுண்டு வந்து டிஸ்கில் வர ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக ஜுராசிக் பார்க் அந்த மாதிரியான திரைப்படங்கள் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் தமிழ்லையும் விஷுவல் மட்டும் பிரிண்டில் ப்ளே ஆகும், சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கில் ப்ளே ஆகும். ஒருவேளை அந்த டிஸ்க்கு கீன்னு ஏதாவது ஸ்ட்ரக் ஆயிடுச்சு அப்படின்னா பிரிண்டில் இருக்கிற மோனோ ட்ராக் வந்து அந்த சவுண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே தியேட்டரில் வந்து ப்ளே ஆகும். ஸோ இப்போ வந்து என்னென்னா இது வந்து ஒரு ஆச்சரியமான தகவல். இப்போ இதனால் என்ன அப்படின்னா, ஒன்று பிரிண்டில் வந்து எப்படி இருக்குன்ற ஒரு அனுபவம், தியேட்டரில் போய் குறைந்த கட்டணத்தில் பார்க்குற ஒரு திருப்தி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பிரிண்ட்டுகள், that is பழைய நல்ல திரைப்படங்களை வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா காட்ஃபாதர் திரைப்படம் வந்து இப்போ ரீசெண்டாக டிஜிட்டலுக்கு மாற்றி தியேட்டரில் வந்து போய் வெளியிட்டாங்க. என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னா, ஒரிஜினலாக காட்ஃபாதரில் இருந்த அந்த பிரிண்ட்ல இருந்த குவாலிட்டி டிஜிட்டலில் மாற்றும் போது சரியாக வரல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 50வது வருடம் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக காட்ஃபாதர் வெளியாகி 50 இயர்ஸ் ஆனதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி வந்துச்சு. இப்போ என்னன்னா மிக சிறந்த திரைப்படங்கள் அதனுடைய ஒரிஜினல் ஃபார்மில் எப்படி அந்த கலர்ஸ் இருந்தது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பழைய திரைப்படங்களை வந்து கலர்ஸ் வந்து மாறி வருதுன்றாங்க. இப்போ வசந்த மாளிகை படம் வந்து ரீரிலீஸ் ஆக போகுதுன்னாங்க. அது டிஐயில் போகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா கலர்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிடுறதா சொல்கிறாங்க. ஸோ இப்போ என்ன ஆக போகுதுன்னா இந்த மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த டைமில் வந்து என்ன ஃபார்மேட்டில் எப்படி அந்த ஒளிப்பதிவாளர்கள் வந்து அந்த படத்தை எடுத்திருப்பார்களோ அதே மாதிரி அதே கலர்ஸு அதே தன்மையோட இப்போ வந்து பார்க்கலாம். அதுவும் ப்ரொஜெக்டர்ஸ் வந்து நல்ல ப்ரொஜெக்டர்ஸ் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறதாக இந்த இரண்டு தியேட்டர் நிர்வாகமும் சொல்லியிருக்கு. இது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. அதே போல் வந்து பழைய படங்களை பார்க்கும் வாய்ப்பு ஒரு புதிய தொழில்நுட்பத்தில் நம்ம என்னதான் இருந்தாலும் சரிங்களா, ஒரு பழைய ஃபோன் வந்து பார்த்தா நமக்கு வந்து இப்போ நம்ம ஒரு ஃபோன் வந்து வச்சுருக்கிறோம், மொபைல் ஃபோன் வச்சுருக்கிறோம். இப்போ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழைய அந்த ஒரு 30-40 வருஷம் முன்னாடி ஒரு ஃபோனு இருந்திருக்கும். அது நம்ம மார்க்கெட்டில் பார்த்தா நம்ம என்ன பண்ணுறோன்னா அது 100 ரூபா ஒருத்தனா கூட 1000 ரூபா கொடுத்து நம்ம வாங்குகிறோம். ஏன் வாங்குகிறோம்? வீட்டில் வந்து அது ஒரு மான்யூமெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி ஒரு மான்யூமெண்டலாக புது அனுபவத்தை ஆடியன்ஸ் நிச்சயமாக தரப்போகுது. நிச்சயமாக ஆடியன்ஸ் வந்து திரையரங்கு மீண்டும் சென்று இதை வந்து ஆதரிப்பாங்கன்னு நம்புவோம். குறிப்பாக சினிமா ஆர்வலர்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப நற்செய்தி தான். ட்ரீம் மாதிரி இருக்கிற இந்த ஒரு விஷயத்தை ஒரு நிஜமாக்கின திரையரங்கு உரிமையாளர்களை பாராட்டியே ஆக வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.